ஜாமீன் கோரி அமைச்சர் செந்தில் பாலாஜி மீண்டும் உயர்நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்திருக்கிறார். அண்மை செய்தியாக பார்க்கிறோம். இது தொடர்பான கூடுதல் விவரங்களோடு செய்தியாளர் மதன் இணைப்பில் இருக்கிறார். மதன், விவரங்கள்.
நந்தா, அமைச்சர் செந்தில் பாலாஜி கடந்த ஆண்டு ஜூன் மாதம் கைது செய்யப்பட்ட பிறகு இதுவரைக்கும் முதலில் இரண்டு முறை சென்னை முதன்மை அமர்வு நீதிமன்றத்தில் ஜாமீன் கேட்டு மனு தாக்கல் செய்தார். அந்த இரண்டு மனுக்கும் தள்ளுபடி செய்யப்பட்டது. அதன் பிறகு உயர்நீதிமன்றத்தை நாடினார், அதுவும் தள்ளுபடி செய்யப்பட்டது. பிறகு உச்சநீதிமன்றத்துக்கு சென்று அதன் பிறகு மூன்றாவது முறையாக சென்னை முதன்மை அமர்வு நீதிமன்றத்தில் மீண்டும் ஒரு ஜாமீன் மனு தாக்கல் செய்திருந்தார். ஆனால் இந்த ஒரு ஜாமீன் மனுவையும் கடந்த பன்னிரெண்டாம் தேதி சென்னை முதன்மை அமர்வு நீதிமன்றம் தள்ளுபடி செய்தது. காரணம், அதாவது தற்போது அவரை ஜாமீனில் விடுவித்தால் அவர் சாட்சிகளை அளிப்பதற்கான வாய்ப்பு உள்ளது. அது மட்டும் இல்லாமல் இவர் கைது செய்யப்பட்ட பிறகு எந்த ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலையில் மாறவில்லை. எனவே இதன் அடிப்படையில் அவர் ஜாமீன் வழங்க முடியாது என்று ஏற்கனவே நீதிபதி அல்லி தெரிவித்திருந்தார். இதன் பிறகு இதன் மேல்முறையீட்டாக தற்போது சென்னை உயர்நீதிமன்றத்தில் இரண்டாவது முறையாக தற்போது ஒரு புதிய மனுவை இன்று தாக்கல் செய்துள்ளார். அந்த மனுவை பார்க்கும்போது ஏற்கனவே தன்னுடைய அந்த ஜாமீன் மனுவை தள்ளுபடி செய்த சென்னை முதன்மை அமர்வு நீதிமன்றம் கைது செய்யப்பட்ட பிறகு எந்த ஒரு சாட்சி அதாவது சந்தர்ப்ப சூழ்நிலையில் மாறவில்லை என்பதால் தள்ளுபடி செய்யப்பட்டது. ஆனால் அப்படி கிடையாது. தன் தான் கைது செய்வதற்கு முன்னதாக அந்த புகாரில் பல்வேறு ஆவணங்கள் திருத்தப்பட்டுள்ளது. அந்த ஆவணங்கள் திருத்தப்பட்டதே சந்தர்ப்ப சூழ்நிலைகள் மாறிவிட்டதாக கருத வேண்டும். எனவே இதனை கருத்தில் கொள்ளாமல் தன்னுடைய ஜாமீன் மனுவை தள்ளுபடி செய்யப்பட்டுள்ளது. எனவே தனக்கு தற்போது ஜாமீன் வழங்க வேண்டும் என்று உயர்நீதிமன்றத்தில் தற்போது மனு தாக்கல் செய்யப்பட்டுள்ள செய்யப்பட்டுள்ளது. இந்த மனு விரைவில் விசாரணைக்கு வரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. நந்தா.
நன்றி மதன், விரிவான விவரங்களுக்கு.